பகுஜன் சமாஜ்வாதி கட்சி தலைவர் ஆர்ம்ஸ்ட்ராங் கொலையில் அரசியல் சதி ஏதும் இல்லை என்றும் குற்றவாளிகளுக்கு உரிய தண்டனை பெற்றுத்தரப்படும் என்றும் சென்னை மாநகர காவல் ஆணையர் சந்தீப் ராய் ரத்தோர் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கொலை சம்பவம் நடந்த 3 மணி நேரத்தில் 8 பேரை கைது செய்து விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும், தலைமறைவாக உள்ள பிற குற்றவாளிகளை கைது செய்ய தனிப்படை போலீசார் தீவிர தேடுதல் வேட்டை நடத்தி வருவதாகவும் குறிப்பிட்டார். நேரடியாக ஆம்ஸ்ட்ராங்கிற்கு மிரட்டல் இருந்ததாக தகவல் இல்லை என்றும், அவர் மீது இருந்த 7 வழக்குகளும் முன்பே முடிந்துவிட்டதாகவும் அவர் விளக்கினார்.
3 மணி நேரத்துல நம்ம சும்மா போய் பிடிக்கலையே. ஏதாவது நம்ம ஆள் விசாரணை அப்புறம் கொஞ்சம் நமக்கு நல்ல க்ளூ கிடைச்ச அப்புறம் தான் பண்ணியிருக்காங்க. இன்னும் நம்ம ஆள் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, சரண்டர் ஆகலையே. சில மோட்டிவ்ஸ் நம்ம டீம் விசாரிச்சுட்டே இருக்கிறாங்க. அவருடைய ஆரம்பத்தில் அரசியல்ல லைஃப்ல வந்த பிறகு சில சமயத்தில் அவருக்கு பிரச்சனை இருந்தது. That was political. Sometime வேற குரூப் தகராறு இருந்தது. ஸோ அதில் மேக்சிமம் நம்ம அந்த ஆங்கிள் தான் விசாரிச்சுட்டு இருக்கிறோம். பட் பொலிட்டிக்கல் ஆங்கிள் சான்சஸ் ரொம்ப கம்மி இருக்கு. இது மேலே ஃபர்தர் டீட்டெயில் கம்ப்ளீட் இன்வெஸ்டிகேஷன் முடிச்ச அப்புறம் தான் நான் சொல்ல முடியும்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.